Tenth மேக்ஸில் ச யூனிட் நம்பர் செவன் அளவியல். கவனிங்க, நேர்வட்ட உருளையின் வளைபரப்பு. உருளையோட வளைபரப்பு என்னது அப்படின்னா டூ பை ஆர் ஹச். ஓகேங்களா? மொத்த புறப்பரப்பு கேட்டாங்க அப்படின்னா இந்த ஹச் இருக்கிற இடத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னா ஹச் ப்ளஸ் ஆர் ப்ராக்கெட்டில் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா ஹச் ப்ளஸ் ஆர் அப்படின்னு போட்டிருக்கு. உள்ளீடற்ற உருளை அப்படின்னா உருளையில் உள்ள இருக்க சென்டரில் என்ன இருக்காது அப்படின்னா அந்த ஒரு பார்ட் இருக்காம எப்படி இருக்கும் அப்படின்னா ஹோலாக இருக்கும். நம்ம வாட்டர் கேன்லாம் இருக்கு இல்லையா, சுற்றி இருக்கும், இடையில வந்து சென்டரில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஹோலாக இருக்கும் இல்லையா? அது மா அதுதான் என்னது அப்படின்னா உள்ளீடற்ற உருளை. அந்த உள்ளீடற்ற உருளை வளைபரப்பு என்னது அப்படின்னா அதில் என்ன ஆயிரும் அப்படின்னா ரெண்டு ஆரம் கிடச்சிரும் இல்லையா? அது எப்படி இருக்கும் அப்படின்னா உள்ளே இருக்க ஹோல் இருக்குல்ல, அந்த ஹோலுக்குள்ளே இடையில கேப் இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஆரமும் அந்த அந்த வாட்டர் கேனோட தின்னஸ் இருக்கு இல்லையா, அதோட தடிமனுக்கு ஒரு ஆரம் கிடைக்கிறதுனால ரெண்டு ஆறு வரும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா வளைபரப்புங்கிற இடத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இந்த இருக்கு இல்லையா, ஓகே, அந்த கேபிட்டல் அந்த ஆர் இருக்க இடத்துல ஆரை மட்டும் ரெண்டு டிஃபர் வரும் அப்படிங்கிறதுனால ரெண்டு வேல்யூ வரும் அப்படிங்கிறதுனால capital R plus small R போடுங்க. ஓகேவா? அடுத்து உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு கேட்டாங்க அப்படின்னா இந்த இருக்குல்ல உருளையோட மொத்த புறப்பரப்பு இருக்கா, அந்த ஃபார்முலாவில் ஆர் இருக்க இடத்துல capital R plus small R போடுங்க. அப்போ capital R plus small R இந்த இடத்துல என்ன போடுங்க அப்படின்னா அந்த ஆர் இருக்க இடத்துல கேபிட்டல் ஆர் மைனஸ் ஆர் போடுங்க. ஓகேவா? இந்த formulas அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெமரி பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஃபார்முலாவாக எழுதி டெய்லி ரெண்டு ரெண்டு ஃபார்முலா எழுதி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக மெமரி ஆயிரும். ஓகேவா? ரெண்டு ரெண்டாக சேர்த்துக்கிட்டே வாங்க, மைண்டில் ஈஸியாக வந்துடும். அது கூம்பின் வளைபரப்பு. கூம்பின் வளைபரப்பு அப்படின்னா பையாருங்கள் பையாரல் அப்படிங்கிறது ஃபார்முலா. இதில் எல்லோட வேல்யூ மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு formula square root of H square plus R square. ஏன்னா ஹச்சும் ஆரும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எல்லோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? அப்போ மொத்த புறப்பரப்பு கேட்டாங்க அப்படின்னா அந்த ஹச் இருக்கிற இடத்துல மட்டும் சேஞ்ச் ஆகும் இல்லையா? அந்த ஹச் அதாவது எல் இருக்கிற இடத்துல இங்கே எல் இருக்கு இல்லையா, பை ஆர் ஹச் இல்லைங்க, பை ஆர் எல் இருக்குது. அந்த எல் இருக்கிற என்ன போடுங்க அப்படின்னா எல் ப்ளஸ் ஆர், ஒரு ஆர் மட்டும் எக்ஸஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து கோளத்தின் புறப்பரப்பு இல்லைன்னா வளைபரப்புன்னு சொல்லலாம். கோளத்தோட வளைபரப்பு போ ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். ஓகேவா? அரைக்கோளம் அப்படின்னா அதில் ஆஃப் போட்டுக்குங்க. ஓகேவா? அதே அரைக்கோளத்தோட மொத்த மொத்த புறப்பரப்பு கேட்டாங்க அப்படின்னா த்ரீ பை ஆர் ஸ்கொயர். இது ஈஸியஸ்ட்டாக ஞாபகத்தில் வச்சுப்பீங்க இல்லையா? அடுத்து உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வளைபரப்பு. ஓகேவா? உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வளைபரப்பு அப்படின்னா நம்ம வீட்டில் பவுல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பவுல் என்ன இருக்காது, நடுவில் சென்டர் இல்லாமல் ஒரு அரைக்கோளம் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதா என்னது அப்படின்னா உள்ளீடற்ற அரைக்கோளம். ஓகேவா? ஸோ அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா அதில் ஆறு, அதாவது ரெண்டு ஆறு வரும் இல்லையா, நம்ம அது கேப் இருக்கு இல்லையா, அந்த சென்டரில் நம்ம திங்ஸ் வைக்கிறோம்ல, அது ஒரு கேப் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஆர், அதோட ஒரு ஆறு ஆரம் வரும். இன்னொரு ஆறு வந்து நம்ம அந்த நம்ம யூஸ் பண்ணுறோம்ல பாத்திரம், அந்த பாத்திரத்தோட அந்த நம்ம யூஸ் பண்ணுற பொருளோட திக்னஸ், அது ஒரு ஆறு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த பாருங்கள், உள்ளி அரை அரைகோளத்தோட வளைபரப்பு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஆர் இருக்க இடத்துல கேபிட்டல் ஆர் வரும், ஸ்மால் ஆர் வரும், அவ்வளோதான். அப்போ R square plus R square, capital R square plus small R square. ஓகேங்களா? அடுத்து உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு அப்படின்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு இருக்கு இல்லையா, இதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த ஆர் இருக்க இடத்துல இங்கே பாருங்க, இது அப்படியே வச்சுக்கோங்க, பையை மட்டும் காமனாக வச்சுட்டு three R square, three capital R square plus small R square.
ஓகேவா? இது கொஞ்சம் டிஃபராக இருக்கும், ஃபார்முலா மெமரி பண்ணிக்கோங்க. அடுத்து இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு. இடைக்கண்டம் அப்படின்னா என்னது அப்படின்னா கூம்பு இருக்கு இல்லையா, இருக்கு இல்லையா, அந்த கூம்பு அந்த வீட்டிலலாம் வாளி யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா இந்த தீயணைப்பு துறையிலாம் வாளி யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதாவது கூம்பு இருக்குது, அந்த கூம்புல கீழே பாட் மட்டும் இல்லாமல் சமதளமாக இருக்கிற மாதிரி வர்றது தான் என்னது அப்படின்னா இடைக்கண்டம். இடைக்கண்டத்தோட வலைப்பரப்பு என்னது அப்படின்னா pi into R plus R into L. ஏன்னா பை ஆர்எல்ங்கிறது ஃபார்முலா. ஓகேவா? அதில் கொஞ்சம் பார்ட் மிஸ் ஆகுது அப்படிதானே? அப்போ இந்த ஆர் இருக்கிற இடத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னா capital R plus small R போடுங்க, அவ்வளோதான். ஓகேவா? அடுத்து என்ன பண்ணுவீங்க? அடுத்து முத்த புறப்பரப்பு வரும்போது இந்த இடத்துல வாளி அப்படிங்கிறப்போ இப்படி தானே வரும். கூம்பு இப்படி கூம்பு வந்து இப்படி வர்றதுல இது என்னவா இருக்குது அப்படின்னா இது கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல ஒரு சர்க்கிளும் இந்த இடத்துல ஒரு சர்க்கிள் வந்துடும். அதனால் pi r square plus pi r square, மேலே இருக்க ஆர் அந்த ஆரம் வந்து வித்தியாசமாக இருக்கும், அது கொஞ்சம் பெரிய ஆரமாக இருக்கும். ஸோ கேபிட்டல் ஆர், கீழே ஒரு ஆர் இருக்கும், அது ஒரு ஸ்மால் ஆர் அப்படிங்கிறதுனால pi r square plus pi r square add ஆகும். இந்த ஃபார்மேட்டை அப்படியே எழுதிக்கிங்க. அதாவது இந்த வேல்யூவோட அந்த இடைக்கண்டத்தோட வலைபரப்பு கண்டுபிடிக்கும் போது ஈஸியாக எழுதிடுவீங்க. ஏன்னா இடைக்கண்டம் அப்படிங்கிறது கூம்புன்னு சொல்லிட்டேன். கூம்போட ஃபார்முலாவில் இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஆர் கேபிட்டல் ஆர் இருக்கிறதுல கேபிட்டல் ஆர் ப்ளஸ் ஸ்மால், அதாவது இந்த உள்ளீடற்றன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். ஓகேங்களா? இந்த ஆர் இருக்கிறதுல என்ன பண்ணணும் அப்படின்னா capital R plus small R போட்டீங்க அப்படின்னா இடைக்கண்டத்தின் வலைபரப்பு கிடைச்சிரும். அதை இடைக்கண்டத்தின் மொத்த பரப்பு நீங்கள் கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வேல்யூ அப்படியே எழுதிக்கிங்க. ப்ளஸ் இடைக்கண்டம் அப்படிங்கிறப்போ என்ன கிடக்கும் அப்படின்னா இப்படி கூம்பு இருக்கு இல்லையா, இந்த கூம்பு இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு இந்த இடத்துல இப்படி வந்துடும். இந்த இடத்துல இந்த பாட்டு இருக்காது. சரி, இதுதானே வாளி, இப்படி தானே இருக்கும் வாளி இல்லையா? அப்போ இங்கே ஒரு வட்டம் இருக்கும், இங்கே ஒரு வட்டம் இருக்கும். வட்டத்தோட ஃபார்முலா நமக்கு தெரியும், pi r square plus pi r ஸ்கொயர்னு. இது பெருசாக இருக்கும் இந்த ஆரம், இதோட ஆரம் குட்டியாக இருக்கும் இல்லையா? ஆரம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா? அப்போ இது கேபிட்டல் ஆர், இது ஸ்மால் ஆர் அப்படிங்கிறப்போ இது ஒரு வட்டம், இது ஒரு வட்டம். ஓகேவா? So capital pi r square, இங்கே வந்து ஸ்மால் பை ஆர் ஸ்கொயர், அவ்வளோதான். ஆரில் வந்து கேபிட்டல் வரும், ஒன்று ஸ்மால் வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே எல் கண்டுபிடிக்கிறது ஃபார்முலா இந்த இடத்துல என்ன போடுவீங்க அப்படின்னா H square plus R square தானே போடுவீங்க. கூம்பாக இருந்துச்சுன்னா அந்த கேபிட்டல் அந்த ஆர் போகிற இடத்துல capital R minus small r the whole ஸ்கொயர்னு எழுதிருங்க, அவ்வளோதான்.
I tried to warn you.